ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்னோட குட்டீஸ் சுட்டீஸுக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? ஆமாம், உங்களை மாதிரி குட்டியா சுட்டியா அழகாக இருக்கிற சாமுவேலை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்க கூட பேச போகிறேன். சாமுவேல் எப்படி இந்த பூமிக்கு வந்தாங்க தெரியுமா? ஒரு ரொம்ப நாளாக ஒரு அம்மா குழந்தையே இல்லாமல் இருந்தாங்க. அவங்களோட நிந்தனையை போக்கும்படியாக ஆண்டவர் குட்டியா சாமுவேலை இந்த பூமிக்கு அமுச்சு வச்சாங்க. அவங்க சின்ன வயசுல இருந்தே ஆலயத்துல வளர்ந்தாங்க, ஆண்டவர் கூட இணைந்து இருந்தாங்க. அதனால ஆண்டவர் ஒரு நாள் சாமுவேலை பெயர் சொல்லி அழைத்தார். எப்படியாக? சாமுவேலே சாமுவேலே அப்படி சொல்லி அழைத்தாங்க. அப்போ ஆண்டவர் அவரை அழைக்கிறதை அறிந்த சாமுவேல் அவரிடத்தில் சொன்னாங்க, சொல்லும் அடியேன் கேட்கிறேன். அப்படியாக அதே போல தான் இன்னைக்கு நீங்க சின்ன குட்டியா அழகா இருக்கீங்களா? உங்க கூட ஆண்டவர் பேசணுமா? நீங்க கீழ்ப்படிய வேண்டும். உங்களுடைய அம்மா அப்பாவுக்கு, அதே போல உங்களுடைய ஆசிரியர்களுக்கு, அதே போல உங்களுடைய உறவுகளுக்கு, அதே போல உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கீழ்ப்படிகிறீங்களா? எல்லார்ட்டையும் நீங்க கீழ்ப்படியா இருந்தீங்கன்னா சாமுவேலே ஆண்டவர் சாமுவேலே சாமுவேலே என்று அழைத்தது போல உங்க பேரை சொல்லி அழைக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஆமா. ஓகே, பாய் குட்டீஸ்.